ஏப்பா அமைச்சர்கிட்ட போயிட்டு ஐயா நெல்லு முளைச்சிருக்குன்னு சொன்னீங்களா, இல்ல குழந்தைக்கு பல்லு முளைச்சிருக்குன்னு சொன்னீங்களா, இல்லையா இவ்வளவு பல்லு முளைச்சிருந்தா சந்தோஷம் தானே அப்படின்ற மாதிரிலாம் அமைச்சர் பேசிக்கிட்டு இருக்காரு. அமைச்சரு அமைச்சர்னாலே ஒரு ஆணவம்லாம் இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் யாராலையும் தடுக்க முடியாது. ஆட்டோமேட்டிக்கா அதெல்லாம் வந்துடும் சார். பட் அந்த ஆணவம், திமிரு, இந்த எகத்தாளம் இதெல்லாம் எப்போ இருக்கணும் அப்படின்னா ஆட்சிக்கு வந்த புதுசுல இருக்கணும். அந்த ஒரு முறுக்குல இருக்கணும், புது மாப்பிள்ளை முறுக்குல இருக்கணும். முடிய போற நேரத்துல போயிட்டு முறுக்கிக்கிட்டு இருக்க கூடாது சார், உடச்சு விட்டுருவாங்க லெசவா. எவ்வளவு பெரிய விஷயம். நெல்லு முளைச்சு, யோ நெல்லு முளைச்சிருச்சுன்னா செத்து போச்சுன்னு அர்த்தம். உங்களுக்கு அது புரியுதா இல்லையா? முளைச்சிருச்சுன்னா அது ஏதோ வயக்காட்டுல வந்து நெல்லு முளைச்சு அப்படியே நெல்லு நெடு நெடு நிக்கிறது வேற. அது மூட்டையா மாத்தி லாரி மேல வச்சு லாரியில முளைக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அது எதுக்குமே பிரயோஜனப்படாது. உண்மையிலே இவர் வேளாண் துறையில தேவையில்லாம எந்த எந்த ஏதோ ஒரு அடிப்படையில இவருக்கெல்லாம் வந்து அமைச்சர் பதவி கொடுத்தாங்கிறது தெரியல. இப்ப போயிட்டு அவசர அவசரமா ஊரெல்லாம் அள்ளிக்கிட்டு இருக்காங்க சார். அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இந்த நாற்பது ரூபா பிரச்சனை. பாட்டிலுக்கு பத்து ரூபான்ற மாதிரி மூட்டைக்கு நாற்பது ரூபா. இந்த மூட்டைக்கு நாற்பது ரூபான்றது என்ன சேதி தெரியுமா? முதல்ல அது வாங்கி உண்மையிலே அரசாங்கம் கொள்ளை அடிக்கல, நல்லா தெரிஞ்சவங்க கொள்ளை அடிக்கல. ஆனா கொல்றாங்க. எதுக்காக கொல்றாங்கன்னா, இந்த மூட்டை தூக்குவாங்களா, இங்க வேலை பார்க்குறாங்க இல்ல, ஒரு குடோன்ல இப்ப ஒரு குடோனை கொண்டு போய் வச்சோம் அப்படின்னா அந்த குடோன்ல வேலை பார்க்குறவங்க இருப்பாங்க. அந்த வேலை பார்க்குறவங்களுக்கு என்ன சம்பளம் கொடுக்கலாம்? சாதாரணமா ஒரு மூட்டை தூக்குறவர் வெளியில லோடு மேனு எவ்வளவு சம்பளம் வாங்குவா அப்படின்னு நினைக்கிறீங்க? ஒரு மூட்டைக்கு குறைஞ்சபட்சம் பதினஞ்சு ரூபா இருபது ரூபா மினிமம். இப்பெல்லாம் அந்த ரேட்டுக்கு வந்துருச்சு ஒரு மூட்டை. இதுக்கு முன்னாடி தான் அஞ்சு ரூபா ஆறு ரூபா, ஒரு மூட்டைக்கு இருபது ரூபா. அதுவும் தூரம் ஈரம் ஏற்று கூலி இறக்கு கூலி இதெல்லாம் ஏகப்பட்டது இருக்கு. நல்லா சம்பாதிக்கிறாங்க. அதாவது லோடு வந்தா, வராம சும்மா படுத்து கிடக்கிற நாட்களும் உண்டு. ஆனா இந்த இதுல வேலை பார்க்குற இவங்கெல்லாம் கவர்மெண்ட் சர்வெண்ட் கிடையாது. அந்த குடோன்ல வேலை பார்க்குறாங்கல்ல, அவங்களாம் கவர்மெண்ட் சர்வெண்ட் கிடையாது. சும்மா அது கிட்டத்தட்ட வந்து அவங்கெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்ல அன்னைய ரேஞ்சுக்கு. ஆனா ரொம்ப கொடுமை சார். அதெல்லாம் மூணே பேர் தானா. ஒரு இவர் ரைட்டர் ஒருத்தர், அதுக்கப்புறம் அவருக்கு அசிஸ்டன்ட், ஒரு வாட்ச்மேன். இந்த குடோனுக்கு அரசாங்கம் கொடுக்குற அந்த வேலை கொடுக்கறது மூணே மூணு பேர் தான். இவங்களை தாண்டி வேற யாருமே அரசாங்க வேலையாட்கள் கிடையாது. இவங்களுமே ஏன்டா அந்த வேலைக்கு வந்தோன்னு ஃபீல் பண்ற அளவுக்கு தான் சம்பளமே இருக்குது. இந்த ஒரு மூட்டைக்கு ஒன்றரை ரூபா கொடுப்பாங்களா சார் ஏற்றி இறக்குறதுக்கு? அதான் கொண்டாந்து அவங்க கொண்டாந்து வாசல்ல போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் இவங்க தூக்கி வைக்கிறதுக்கு ஒரு மூட்டைக்கு ஒன்றரை ரூபா. ஒரு நாளைக்கு இவங்க கணக்கு ஆயிரம் மூட்டைன்னு வச்சுக்கோமே, ஆயிரம் மூட்டை வருதுன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபா. இதை எத்தனை பேர் பங்கு போட்டுக்கணும் தெரியுமா? பதினஞ்சு பேர்.
ஆயிரத்தி நூறு பதினஞ்சு பேரை பங்கு போட்டால் எவ்வளோ ஆச்சு? ஒரு ஆளுக்கு நூறுரூவா ஆச்சு. நூறுரூவாயை வச்சு அவன் குடும்பம் அவன் குடும்பம் சாப்பிட்ணும், அவன் சாப்பிட்ணும், அந்த அலுப்புக்கு அவன் ஏதாச்சும் ஒன்று சாப்பிட்ணும் வேற. அதுக்கப்புறம் அவன் புள்ள குட்டிகள் இருக்கு. நூறுரூவால என்னத்தை பண்ணுவீங்க? இதனால அதாவது கவர்மெண்ட் கொடுக்குற காசு இது. உழைக்கும் வர்க்கம் நம்மளாம் வந்து பயங்கரமாக வந்து எங்களால் தான், நாங்கள் தான் வந்து இதை வந்து தூக்கி நிப்பாட்ட போகிறோம், மக்களுக்கு வந்து சரியான வந்து சேவை செய்கிறோம், அவங்களுக்கு ஏற்றதெல்லாம் நாங்கள் தான் எடுத்து கொடுக்குறோம். பேசுகிறோம்ல, நம்ம தான் கொடுக்குறோம். ஒன்றரை ரூபா ஒரு மூட்டைக்கு. நீ தூக்குவியா? நான் தூக்குவேனா? எவனாச்சும் ஒன்றரை ரூபாய்க்கு முதல்ல ஒரு சம்பளத்துக்கு வேலைக்கு போவோமா? போகிறாங்களே. அப்புறம் அவங்கள என்ன பண்ணுறது? அதனால தான் மூட்டைக்கு நாற்பது ரூபான்னு கொடுக்குறது. இது தெரியாமல் இவங்க போயிடுவாங்க, கவர்மெண்ட் மூட்டைக்கு நாற்பது ரூபா அடிக்குதுன்னு. ஆக்சுவலி ஒழுங்காக சம்பளம் கொடுத்து வேலைக்கு ஆளை வச்சிருந்தா அவங்க மூட்டைக்கு நாற்பது ரூபா வாங்க போகிறது இல்லை. ஆனால் இதுவுமே அவ்வளோ ஒரு பதினஞ்சு பேருக்கு ஒரு குடோனுக்கு சம்பளம் கொடுக்க முடியலன்னா எதுக்கு தான் சார் இருக்கியா? அப்புறம் எனக்கு புரியல. அவன் ஒரு மூட்டை நாற்பது ரூபா வாங்குறாங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஆயிரம் மூட்டைனா நாற்பதாயிரம் ரூபா போகுது. அந்த கணக்குக்கு வருது இல்லை, நாற்பதாயிரம் ரூபா போகுது. அப்போ அந்த நாற்பதாயிரம் ரூபாயில எந்த கணக்கு வருது? ஒரு நாளைக்கு நாற்பதாயிரம் ரூபா அப்படின்னா அதை பாஞ்சு பேர் பிரிக்கிறாங்கன்னு வச்சுக்கோமே, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். பதினஞ்சு பேர் பிரிக்கிறாங்கன்னா ஒரு ஆளுக்கு என்ன ரெண்டாயிரம் ரூபாய் போகுது. இல்லை கணக்கர் இருக்காரு, தச்சர் இருக்காரு, ஒவ்வொரு ஆள் இருபது பேர் வச்சுக்குவோம். இருபது பேர் நாற்பதாயிரம், ஒரு ஆளுக்கு ரெண்டாயிரம் ரூபா அப்படியே தூக்கி கொடுத்துருவாங்க. இவங்க வேற யாரும் அதில் கையே வைக்க மாட்டாங்க. இல்லை உண்மையிலே அவனுக்கு அதிகபட்சம் போனால் நூறு இரநூறு போகும் சார், அவ்வளவுதான். இந்த மூட்டைக்கு நாற்பது ரூபான்றது இவங்களுக்காக வாங்கினது. அதாவது இந்த சம்பளம் பத்தலை, ஆனால் முழுசா அவனுக்கு போய் சேருமா அப்படின்றது அதுவும் தெரியாது. கடைசியில வழக்கம் போல சாவுறது யாருன்னா நம்ம தான் சார். அவசர அவசரமா அதாவது ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ண போறோம் அப்படின்னா எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு உள்ளே போகணும். கடைசி நேரத்தில் போயிட்டு எனக்கு பிளட்டு தேவைப்படுதுன்னா பேஷண்ட் செத்து போயிடுவான். கரெக்டு தானே? அதே மாதிரி தான் இதுவும். எந்த நேரத்தில் முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சுன்னு எப்போ கொண்டு போகிறாங்க? இந்த பருவமழையெல்லாம் இவங்களெல்லாம் தெரியவே. பருவமழை என்ன பிப்ரவரியில் வரும், இல்லை மார்ச்சில் வர வேண்டியது அக்டோபரில் வந்துருச்சு. எனக்கு புரியல. பருவமழை எப்போ வரும்? இல்லை இதுக்கு முன்னாடி வந்து இது வேற ஏதாச்சும் ஒரு நாட்டில் இவர் அமைச்சரை வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா திருதிருப்புன்னு கொண்டாந்து தமிழ்நாட்டில் தள்ளி விட்டாங்களே. என்னையா பேசுறீங்க? ஒண்ணுமே இல்லை. எந்த விவசாயமே கம்ப்ளைண்ட் பண்ணலன்றாங்க. எந்த விவசாயி கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்? பண்ணா அதுக்கப்புறம் அவனால விவசாயம் பண்ண முடியுமா? அவனால பண்ண முடியுமா? யோசிச்சு பாருங்க. ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு சார். இதெல்லாம் வந்து எதுவுமே இங்கே சரி இது வரைக்கும் சரி பண்ணுறது அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை. நன்றி.